திருச்சியில் வந்து இப்போ வெயில் வந்து அதிகமாக தானே இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையில் கூட அவ்வளோவா தெரியல, மதியான நேரத்தில் நம்ம இந்த மாதிரி டியூட்டிக்கு வரோம், அந்த மாதிரி டைம் தான் ரொம்ப வெயில். நம்ம நார்மலாக வெயில் வந்து வெளியில் வரோம்னா வெயில் அடிக்குது, ஆனால் வந்து எப்படின்னா முகத்தில் வேறு உடம்புலாம் பட்டுச்சுன்னா எரியுது. அது வந்து ரொம்ப ஒரு ஹீட் அதிகமாக இருக்க மாதிரி தானே இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணோம், முடிஞ்ச வரைக்கும் வெளியே வர தவிர்க்க முடியாது. அப்படி தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம சன்ஸ்க்ரீன் லோஷனு அந்த மாதிரி நம்ம கு குளுமையான பொருட்களை வந்து சாப்பிட்லாண்ணா. அது இந்த தர்பூசணி, வெள்ளரி பழம் அந்த மாதிரி நிறையா உணவுகள் நம்ம வந்து முழுமையாக முழு முக்கால்வாசி பார்த்திங்கன்னா குளுமையான உணவுகள் எடுத்து ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது. அது வந்து உடம்புக்கு வந்து சூடு தான். அது ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு நான் சொல்ல வரல. உணவுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளிர்ச்சி தர உணவு வெள்ளரிக்காய், தர்பூசணி, முலாம்பழம் அந்த மாதிரி பொருட்கள் சாப்பிட்டோம்னா நம்ம குளுமையாக இருக்கணும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கலாம். தவிர்க்க முடியாத சூழ்நிலை இந்த மாதிரி சன்ஸ்க்ரீன் லோஷன்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் போட்டு வரலாம். இந்த மாதிரி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரொடெக்ஷன் பண்ண முடியும். ஆனால் உட வெயிலுக்கு வந்து உடம்புக்கு நல்லது தானே. ஆனால் ரொம்ப நம்ம உடம்புல படும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்குது. இரிட்டேஷன் சொல்ல முடியாது, ரொம்ப ஒரு மாதிரி எரியுது, நமக்கே தெரியாமல் ஒரு மாதிரி வேர்வை வருது. அதனால வந்து ஒரு மாதிரி இருக்குதுண்ணா. அதான் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் வெளியே வராமல் தவிர்க்கணும். அதுனா உணவுகள் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல உணவுகள் சாப்பிட்றோமோ அந்த இயற்கையை எப்படி சொல்கிறதுனா நம்ம உணவுகள் வந்து நம்ம இந்த மாதிரி கடையில் வாங்கி சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் இந்த பழங்கள், ஜூஸு அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடம்புக்கு ரொம்ப குளுமை குளுமை தரது என்னென்னவோ அதெல்லாம் சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். என் பேர் சந்தான குமரேஷ்.